சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆடை வருது, அந்த ஆடையை உடுத்தி இருக்கிறாங்க. எல்லாம் சரியாகி அந்த ஆடையோடு அமர்ந்திருக்க வெளியிலிருந்து மனைவி வர்றாங்க. கணவர் ஏற்கனவே அமர்ந்த இடத்த பார்த்தா இல்லை, எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல. மனிதர்கள் யாரும் இவரை போய் கூட்டு கடத்த தேவையில்லை, விலங்குகள் ஏதாவது தூக்கிட்டு போயிடுச்சா என்னன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்தா அவங்க எப்போதும் கழிவறைக்கு செல்கிற இடத்துக்கு போய் பார்த்தா அங்கே ஒரு புத்துணர்ச்சியோடு அழகான மனிதர் நிற்கிறாங்க. அவங்களுக்கு தெரியல தன் கணவர் தான் சொல்லி, அல்லாஹ் ஷிஃபாவை கொடுத்துட்டான்னு சொல்லி அவங்கள்ட்டே கேட்குறாங்க, இங்கே ஒரு நோயாளி மனிதர் வீற்றிருந்தாரே, அவரை பார்த்தீங்களா, அவர் எங்கே போனாருன்னு சொல்லி. ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் சிரித்து கொண்டே சொன்னாங்க, நான் தான் ஐயோ, அல்லாஹ் எனக்கு ஷிஃபாவை கொடுத்துட்டான், அல்லாஹ் எனக்கு நோயிலிருந்து நிவாரணத்தை அளித்து விட்டான், அல்லாஹ்வுடைய அருளால் நான் குணம் அடைஞ்சிட்டேன்னு சொல்கிறான். மனைவி சொன்னாங்க, அல்லாஹ் இப்போ உங்களுக்கு பரிபூர்ண ஆஃபியத்தை கொடுத்துட்டான், நம்மள்ட்ட செல்வங்களும் இல்லை, அல்லாட்ட செல்வத்துக்கும் துவா கேளுங்கன்னு சொன்னாங்க. செல்வத்துக்கு துவா செய்யுங்கன்னு சொல்லி உடனே அல்லாஹ் வானத்திலிருந்து வெட்டுக்கிளிகளுடைய ஒரு கூட்டத்தை இறக்கினான். வெட்டுக்கிளிகளாக அது அப்படியே ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவியை சுற்றி வந்து விழுது. வெட்டுக்கிளியாக இறங்கியது கீழே வந்து விழும்போது பொன்னாக விழுது, தங்கமாக. ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே மொத்தமாக அள்ளுனாங்க. அல்லாஹ் கேட்டான், என்ன ஐயூபே, உலகத்தின் மீது அவ்வளவு பேராவலா, இப்படி இந்த தங்கத்தை அழுகிறேன்னு சொல்லி. அவங்க சொன்னாங்க, எல்லாம் நான் பேராசையால் அல்லவில்லை, இது உன்னுடைய அருள். லா கினா பி அன் ரஹ்மதிக், உன்னுடைய அருளை விட்டும் நான் தேவையற்றன் அல்லவே. அல்லாட்ட இருந்து எதெல்லாம் நேராக வருதோ அதையெல்லாம் மனுஷன் ஒரு பேராசையோடு எடுக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மழை பெஞ்சா உடம்பு அப்படியே கொண்டு போய் நினைப்பாங்க, சொல்லுவாங்க, ஹாதா ஹதீசு அஹதிம் பிரப்பி, இது அல்லாட்ட இருந்து நேரடியாக வருதுமா. அல்லாவிடமிருந்து எதெல்லாம் நேரடியாக வருதோ அதன் மீது பேராசை கொள்ளலாம். இப்போ சொன்னாங்க ஐயூப் அலைஹிஸ்ஸலாம், இது உன்னுடைய ரஹமத்தின் மீது நான் தேவையற்றவன் அல்ல என்பதற்காக நான் இப்படி செய்கிறேன்னு சொன்னான். ஆக அல்லாஹாலா அவங்களுக்கு ஷிஃபாவையும் நிவாரணத்தையும் கொடுத்தான். அந்த நோயினுடையுற்ற காலத்தில் அல்லாஹ் மீது சற்றும் அதிருப்தி அடையலை, ஒரு வார்த்தை கூட சொல்லலை முழுமையாக. அந்த காலத்தில் அவங்க செஞ்சது என்ன, ஒரே ஒரு சத்தியம் பண்ணிட்டாங்க, நான் குணமடைஞ்சா மனைவியை 100 அடி அடிப்பேன்னு சொல்லி. இப்போ இந்த மனைவி தான் நோய்வாய்ப்பட்ட காலத்தில் கணவனை அவ்வளவு கண்ணும் கருத்துமாக பார்த்து பக்கத்தில் இருந்து எல்லா ஹிதுமத்தும் செஞ்சாங்க. இப்போ நலமாயிட்டாங்க. சத்தியத்தை நிறைவேற்றணுமே, குர்ஆன்ல சத்தியத்திற்கான சட்டங்களும் இருக்குது. சத்தியம் பண்ணிட்டாங்க. இப்போ மனைவியை 100 அடி அடிக்க மனம் இல்லை. அல்லாஹ் பெரிய கிருபையாளன். அல்லாஹ் ஒரு தந்திரத்தை சொல்லி கொடுத்தான். சில நேரங்களில் தந்திரங்கள் செய்யலாம். உலமாக்கள் அந்த தந்திரங்களுக்கான வழியையும் சொல்லுவாங்க. எல்லா தந்திரமும் இல்லை, ஹராம ஹலால் ஆக்க தந்திரங்கள் இல்லை, அப்படி புரிஞ்சிடக்கூடாது. தந்திரங்கள் இருக்குது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சரித்திரத்தில் வருது இல்லையா, தன் சகோதரன் புனியாமீனை கூட வச்சுக்கணும், அதுக்கு நாட்டில் இடம் இல்லை. அப்போ கூட வச்சுக்கணும்னா என்ன செய்யறது, புனியாமீனுடைய உணவு பொட்டலத்தில் அரசருடைய அந்த பொன் குவளையை தூக்கி ஒளிச்சு வச்சிருவாங்க. ஒளிச்சு வச்சுட்டு திருங்க காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. காணா போயிடுச்சுன்னா யாருங்க எடுத்தது? இவங்க தான் யூசுப் அலி இஸ்லாமுடைய சகோதரர்கள் 11 பேர் வந்திருக்கிறாங்க. அப்போ நீங்கள் தான் எடுத்தீங்களா? அவங்களாம் சொல்கிறாங்க, நாங்கள்லாம் எடுக்கல, நாங்கள் திருட வரல, பூமியில் குழப்பம் செய்ய வரல, நாங்களே தானியம் சாப்பாடு வாங்க வந்தோம், நாங்கள் எதுக்கு திருடுறோம்னு சொல்லி. இப்போ யூசுப் அலி இஸ்லாம் கேட்குற மாதிரி கேட்குறாங்க, உங்களில் யாராவது எடுத்திருந்தா என்ன தண்டனை? இப்போ அவங்க சொன்னாங்க, எடுத்திருந்தா யார் எடுத்தாரோ அவரை பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுதான் யூசுப் அலி இஸ்லாம் எதிர்பார்த்தது. எல்லாருடைய பையிலையும் பார்த்தாங்க, இல்லை. புன்யாமீனுடைய பையில பார்த்தா இருக்குது, அவரை பிடிச்சி தான் கூட வச்சுக்கிட்டாங்க. இது என்ன தந்திர ஹீலான்னு சொல்லுவாங்க. இப்போ அல்லாஹ் ஒரு ஹீலா சொல்லி கொடுத்தான், 100 குச்சியால அடிப்பேன்னு அவர் சத்தியம் பண்ணியிருந்தார். அல்லாஹ் சொன்னா ஹுதுபி யதிகல் திகசன், சரிங்களா? ஒரு புல்கற்றை எடுங்க, அந்த புல்கற்றில் 100 சின்ன சின்ன குச்சி இருக்கிற மாதிரி ஒரு புல்கற்றை எடுங்க. ஃபதரி பிஹி, அதை கொண்டு ஒரு அடி அடிங்க. 100 குச்சி இருக்கு இல்லையா, ஒரு அடி அடிங்க, 100 தடவை அடித்த மாதிரி. ஒலா தஹனஸ், உம்முடைய சத்தியம் முறியாது என்று அல்லாவே சொல்லி கொடுத்தான். அல்லாவே சொல்லி கொடுத்த தந்திரம் இது. பிறகு அல்லாஹ் சொல்லுவான், இன்னா வஜத்னாஹு சாபிரன், நாம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை பொறுமையாளராக கண்டோம். நிஅமல் அப்த், அவர் மிகச்சிறந்த அடியார். இன்னஹு அவ்வாப், அவர் நம்பக்கமே திரும்பக்கூடியவராக இருந்தார். இதுதான் திருமறை சொல்லி முடிக்கிற அழகான வரலாறு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு வருது. இந்த ஆயத்துக்களை எல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்லி முடிப்பான், கதாலிக நுஞ்சில் முஃமினீன். இதெல்லாம் நபிமார்களுக்கு மட்டும் நினைக்கிறீங்களா? எல்லா நபி மோமின்களையும் இப்படியே நாம் துன்பற்றதிலிருந்து காப்பாற்றுவோம் சொல்றான். கதாலிக நுஞ்சில் முஃமினீன். அல்லாஹுடைய இந்த அருள் வசனத்தின் மீது நம்பிக்கை கொண்டு நாமும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய சோதனையை நீக்கிய ரப்பே, இந்திய நாட்டில் நாங்களும் பெரும் துயரத்திற்குள்ளாக இருக்கிறோம். எங்களுடைய மார்க்கம் வழிபாடுகள் எல்லாமே பெரும் நெருக்கடிக்குள்ளாக இருக்கிறது. எங்களுடைய சோதனைகளை நீக்கி நிம்மதியை தருவாயாக, எங்களுடைய கஷ்டங்களை நீக்குவாயாக, ஆட்சியாருடைய உள்ளங்களை எங்களுக்கு சாதகமாக திருப்புவாயாக, இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்கள் மீதும் அவர்களுடைய உள்ளத்தை நீ இலகச் செய்வாயாக. இந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் தீனுல் இஸ்லாத்தின் பக்கம் வரக்கூடிய ஹிதாயத்தை தருவாயாக. குர்ஆனை கொண்டு படிப்பினை பெற்று அதன்படி நடக்கக்கூடிய நல்ல மக்களாக நம்மை ஆக்கியருள்வானாக. நாமும் அல்லாஹுடைய விதி எதுவானாலும் அதை பொருந்தி கொண்டு அல்லாஹுடைய நல்லடியார்களாக ஆகுவோமாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.